வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மலர்ந்த வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? கோபி, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று கையில் ஒரு வயது தனுஜாவை தூக்கி கொண்டு வந்து நின்றான் பாலு. அப்பா, நான் போய் கார்ல உட்காந்துக்கிறேன் என்று வேதாந்த் குடுகுடுவென ஓடி சென்று காரில் ஏறி அமர, வேதாந்த் அமைதியா உட்காந்துட்டு இருக்கணும், இதோ அப்பா வந்துடுறேன் என்று உள்ளிருந்து எட்டி பார்த்து குரல் கொடுத்த பாலு, ரேவதி கிளம்பிட்டியாமா என்றான் உள்ளே எட்டி பார்த்து. ஆ, தோ வந்துட்டோன்னா என்று அமலா குரல் கொடுத்து கொண்டு ரேவதியை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். அவளை பார்த்து கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்த கோபி டக்கென பாலுவின் கைகளை பிடித்து கொண்டான். பாலு, உங்களுக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. எனக்கு இதான் கனவா இல்ல நனவான்னு குழப்பமா இருக்கு. ரேவதி வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் திரும்பவும் வரும்னு நாங்க எதிர்பார்க்கல. அவளை நினைச்சு நான் தினம் தினம் உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருந்தேன். அவ வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்ட சொல்லி அந்த கடவுள்கிட்ட கதறிக்கிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் பலனாதான் அந்த கடவுள் இப்படி ஒரு மனுஷனை எங்களுக்கு அனுப்பியிருக்காரு. கோபி, என்ன இது? நீங்க என்ன ரொம்ப தூக்கி வச்சு பேசுறீங்க. நானும் சாதாரண மனுஷன்தான். இல்ல பாலு, என் தங்கைய நான் கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தேன். சின்ன வயசுல நானாவது எங்க அம்மா அப்பா கூட கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கேன். அவங்க அன்பை அனுபவிச்சிருக்கேன். ஆனா என் தங்க பிறந்த உடனே அவங்க ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அவளுக்கு கருத்து தெரிஞ்சு போட்டோல தான் அவங்கள பாத்திருக்கா. அன்னில இருந்து நான் தான் அவளுக்கு எல்லாம். அவ ரொம்ப சாதுவான பொண்ணு. அதிலிருந்து ஒரு வார்த்தையும் பேச தெரியாதவ. இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணு இருக்காளேன்னு அவளை பார்க்க வரவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு நல்ல பையனா பார்த்து கட்டி கொடுக்கணுமேன்னு நானும் பார்த்து பார்த்து அந்த ராமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அவனும் என் தங்கைய நல்லதான் பாத்துக்கிட்டான், நல்ல பையன்தான். ஆனா விதி என் தங்க வாழ்க்கையில விளையாடிடுச்சு. அவ வயித்துல அப்ப இருந்த இந்த குழந்தை முகத்தை கூட பார்க்க கொடுத்து வைக்காம அவன் போய் சேர்ந்துட்டான். கல்யாணம் ஆகி ஒரே வருஷத்துல என் தங்க திரும்பவும் வந்துட்டா. இருண்டு போன அவ வாழ்க்கைக்கு இதோ இந்த குழந்தையாலதான் கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. இப்படி இவ வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நாங்க பயந்த சமயத்துலதான் உங்களை பத்தி எங்க மாமா வந்து சொன்னாரு. கல்யாணம் ஆகி அஞ்சு வயசுல ஒரு பையன் இருக்கிறதாவும், மனைவி இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்ன இறந்ததாகவும், அந்த குழந்தைய வளர்க்க நீங்க ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணதாவும், அதுவும் தன்னை போல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுக்க விரும்புறதாவும் சொன்னாரு. அதை கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆமா கோபி, என் முதல் மனைவியும் இப்படிதான், ரொம்ப நல்ல பொண்ணு. எங்க சொந்த தாய்மாமன் பொண்ணு. அவளை நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவ கூட காலம் பூரா வாழத்தான் கொடுத்து வைக்கல. எங்க பையன்னா அவளுக்கு உயிர். கடைசியில அவனுக்காகவே உயிரையும் விட்டுட்டா. அடக்கடவுளே, என்னாச்சு என்று அலறினான் கோபி. அமலாவும் ரேவதியும் சற்று அதிர்ந்து அவனை பார்த்தனர்.
ஒரு நாள் தீபாவளி சமயம் நான் வெளியில போயிருந்தேன். அவ உள்ள நான் வாங்கி கொடுத்த புது புடவைய கட்டிட்டு இருந்திருக்கா. எங்க பையன் அவளுக்கு தெரியாம அந்த பட்டாசு பாக்ஸ கொண்டு வந்து வாசல்ல வச்சிருக்கான். அதை பிரிச்சுக்கிட்டு இருந்த அவன் எங்க இருந்தோ ராக்கெட் வந்ததுல விழறத பார்த்து கை தட்டி சிரிச்சிட்டு நின்னு இருக்கான். அதுல இருந்த பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே உள்ள இருந்த என் மனைவி இதை பார்த்துட்டு ஓடி போய் அவனை தூக்கி உள்ள போட்டு கதவை சாத்திட்டாளாம். ஆனா அதுக்குள்ள அவன் மேல நெருப்பு பட்டு அப்படியே பிடிச்சிடுச்சு. உடம்பெல்லாம் தீ பிடிச்சிரியவே குழந்தை எங்க வந்து தன்னை கட்டி பிடிச்சிட போறான்னு பயந்து அவ வெளியில போய் கதவை சாத்தி தாப்பா போட்டுட்டு இருக்கா. குழந்தை கத்துறத பார்த்து பக்கத்தக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி வந்திருக்காங்க. அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் வரதுக்குள்ள அவ ஆஸ்பத்திரியில தன்னோட கடைசி மூச்சை பிடிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் தன் குழந்தைய பத்திரமா பாத்துக்க தன்னை போல ஒரு பொண்ணை பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன பத்தியே நினைச்சு நீங்க நொந்து போக கூடாதுன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டா. அதுக்காக தான் நான் விருப்பம் இல்லைன்னாலும் ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனா அந்த கல்யாணத்திலயும் ஒரு அர்த்தம் இருக்கணும். அதே போல தன்னோட குழந்தைய ஒரு தாய் இடத்துல இருந்து பாத்துக்கிற பொண்ணு வேணும்னா அவ கன்னி பொண்ணா இல்லாம ஒரு தாயா இருக்கணும்னு யோசிச்சேன். அதுதான் என்றான் பாலு அமைதியாக. கண்டிப்பா என் தங்க உங்க குழந்தைய நல்லா பாத்துப்பா. அதே போல நானும் இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அப்பாவா இருப்பேன் என்று தன் கையில் இருந்த தனுஜாவை முத்தமிட்டான் பாலு. ரேவதியின் மனதில் ஏதோ இனம் தெரியாத ஒரு உணர்வும் அவன் மேல் மதிப்பும் தோன்றியது. ரேவதி, உனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இனிமே நீ நல்லா இருப்ப. உன் ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு நீ அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வாம்மா என்றான் கோபி. ஆமா ரேவதி, பார்த்து பத்திரமா இருந்துக்கோம்மா என்றாள் அமலா. சரி அண்ணா, அப்ப நான் வரேன். அண்ணி, நான் வரேன் என்று கலங்கிய கண்களுடன் மெல்லிய குரலில் கூறிய ரேவதியை பார்த்து, வா ரேவதி என்று அழைத்து கொண்டு வெளியே சென்றான் பாலு. அவன் கையில் இருந்த குழந்தையை அவளிடம் கொடுத்துவிட்டு அவன் டிரைவர் சீட்டில் அமர பின் சீட்டில் குழந்தையுடன் அமர்ந்து கொண்டாள் ரேவதி. மாமா, அத்தை, பாய் என்ற முன் சீட்டில் இருந்த வேதாந்த் கோபிக்கும் அமலாவிற்கும் டாட்டா கூற, பாய்டா செல்லம் என்று அவனை கொஞ்சினார் இருவரும். மாமா, நான் அம்மாவையும் பாப்பாவையும் பத்திரமா பாத்துக்கிறேன். அப்பா சொல்லியிருக்காரு, நீ தான் இனிமே பாப்பாவையும் அம்மாவையும் பாத்துக்கணும்னு. நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்றான் மழலை மொழியில். அவனை ஆச்சரியமாக பார்த்த ரேவதி சிரித்த முகத்துடன் காரை ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்த பாலுவை பார்த்தாள். என் தங்கம், சரிடா கண்ணு என்று அவனுக்கு முத்தம் கொடுத்தான் கோபி. கார் புறப்பட்டது. ரேவதி அமைதியாக தனது அண்ணனையும் அண்ணியையும் பார்த்து கையாட்டினாள். சேலத்தில் இருக்கும் அந்த பெரிய வீட்டின் முன்பு கார் நின்றது. காரில் இருந்து இறங்கி சென்று கேட்டை திறந்தான் பாலு. இதற்குள் தூங்கிக் கொண்டிருந்த வேதாந்த் விழித்துக் கொள்ள, ஐயா வீடு வந்தாச்சு, அம்மா அம்மா இதுதான் நம்ம வீடு என்றான் பின்னால் இருந்த ரேவதியை பார்த்து. அப்படியா என்று ரேவதி அவனை கிள்ளி முத்தம் கொடுக்க இதற்குள் கையில் இருந்த குழந்தை விழித்து கொண்டு அழ ஆரம்பித்தது.
அடடா, பாப்பா எழுந்துட்டாளா? ஓ பாப்பா அழக்கூடாது, அப்பா அப்பா பாப்பா எழுந்துட்டா அழறா என்று வெளியே எட்டு பார்த்து குரல் கொடுத்தான் வேதாந்த். கடகடவென கேட்டை திறந்துவிட்டு வந்த பாலு உள்ளே பார்த்து, என்னம்மா குழந்தை எழுந்துட்டாளா? பசியா இருக்கும், சரி ஒரு அஞ்சு நிமிஷம் என்று காரை கடகடவென உள்ளே ஓட்டி சென்று நிறுத்தினான். விறுவிறுவென இறங்கி வீட்டின் கதவை திறந்து ரேவதியை உள்ளே அழைத்தான். அவள் குழந்தையுடன் இறங்கி உள்ளே செல்ல அவள் பின்னால் வேதாந்தும் ஓடினான். அந்த அழகான வீட்டை சுற்றி பார்த்து கொண்டே ரேவதி உள்ளே நடந்தாள். குழந்தை பசிக்கு மேலும் விக்கி விக்கி அழ ஆரம்பித்தது. கடகடவென பெட்ரூம் சென்ற பாலு ரேவதியை உள்ளே அழைத்து, வாமா நீங்க குழந்தைக்கு பால் கொடு என்று அவளை கட்டிலே அமர வைத்து ஏசி ஆன் செய்து விட்டு வெளியே சென்றான். அப்பா நானும் வரேன் என்று வேதாந்த் அவன் பின்னால் ஓட கதவை சாத்தி கொண்டு அவன் சென்றதும் கட்டிலில் அமர்ந்து கொண்டு தன் குழந்தைக்கு பசியாற்ற ஆரம்பித்தாள் ரேவதி. சற்று நேரம் கழித்து கதவை தட்டினான் பாலு. இதற்குள் குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்க வைத்து விட்டிருந்த ரேவதி, ஆ வாங்க என்று மெதுவாக குரல் கொடுக்க, குழந்தை தூங்கிட்டாளாமா? சரி நான் போய் காய்கறி பழம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடு, நான் சமைச்சிடுறேன் என்றான். பரவாயில்ல, குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கா, நான் சமைச்சிடுறேன் என்றாள் ரேவதி தலையை குனிந்து கொண்டு. பரவாயில்லம்மா, நீ குழந்தை கூட இரு, நாங்க மட்டுமே இருந்ததால நான் வேலைக்கெல்லாம் ஆளை வச்சுக்கல. நானே தினமும் ஆபீஸுக்கு போகும்போது வேதாந்த ஸ்கூல்ல விட்டுடுவேன். அப்புறம் சாயங்காலம் அவன் கூட படிக்கிற பையனோட அம்மா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இவனை வச்சிட்டு இருப்பாங்க. நான் திரும்பி வரும்போது நானே அவனை கூட்டிட்டு வந்துடுவேன். இப்ப நீ இருக்கிறதால நான் ஸ்கூல் பஸ்ஸுக்கு சொல்லிடுறேன் என்றான். சரிங்க, கொஞ்ச நாள் வரைக்கும் ஸ்கூல் பஸ்ல போகட்டும், அப்புறம் நானே கூட வண்டியில கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். ஓ அப்படியா, வெரி குட். நீ வண்டியில ஓட்டுவியா? ஆ ஓட்டுவேன், என் வண்டி கூட ஊர்ல இருக்கு. குழந்தை பிறந்ததும் நான் ஓட்டுறது இல்ல, அண்ணி தான் ஓட்டுறாங்க. அப்புறமா கூட நான் போய் கேட்டா அண்ணா கொடுத்துடுவாரு. நோனோ, எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம், நானே உனக்கு ஒரு புது வண்டி வாங்கி கொடுத்துட்றேன், அது அவங்களே ஓட்டட்டும் என்றான் பாலு. அவனை ஆச்சரியமாக பார்த்தாள் ரேவதி. அவள் அமைதியாக சென்று குளித்து முடித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு வர குழந்தை எழுந்து கொண்டாள். அவளுக்கு வேறு உடைகளை மாற்றிவிட்டு எடுத்துக்கொண்டு ஹாலிற்கு வந்த ரேவதியை பார்த்து அங்கு டிவியில் கார்ட்டூன் பார்த்து கொண்டிருந்த வேதாந்த் குதித்து ஓட, அம்மா அம்மா நான் பாப்பாவை தூக்கணும் என்று ஓடி வந்தான். அவன் கையில் குழந்தையை மெதுவாக கொடுத்தாள் ரேவதி. உள்ளிருந்து ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிள் மேல் வைத்த பாலு, ஏய் குட்டி பையா, குழந்தையெல்லாம் நீ தூக்க கூடாது, அம்மா கிட்ட குடு என்றான். இல்ல நான் தான் வச்சுப்பேன், அம்மா பாருங்கம்மா என்றான் வேதாந்த். குழந்தை அவன் பேச்சை கேட்டு அவனை பார்த்து சிரித்தது. பாத்தீங்களா, பாப்பா என்கிட்ட வந்ததும் சிரிக்கிறா என்றான் வேதாந்த். நோ வேதாந்த் என்று பாலு சற்று அதட்டலாக குரல் கொடுக்க, இருக்கட்டும், பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் என்றாள் ரேவதி மெதுவாக. இல்லம்மா என்று அவன் கூறுவதற்குள், பரவாயில்ல, ஒன்னும் ஆகாது என்று மீண்டும் அவள் கூறிவிட்டு, வேதாந்த் நீ கீழே உக்காந்துக்கோ, அம்மா உன் மடியில பாப்பாவை கொடுக்கிறேன், ஆ சரியா என்று அவனை கீழே அமர வைத்து விட்டு அவன் மடியில் குழந்தையை படுக்க வைக்க, ஐயா பாப்பா என் மடியில படுத்துக்கிட்டா என்று கையை தட்டி சிரித்தான் வேதாந்த். அவன் சிரிப்பதை பார்த்து குழந்தையும் கையை தட்டி கொண்டு பொக்கை வாயால் சிரிக்க ஆரம்பித்தது. பாலு சிரித்து கொண்டு அமைதியாக உள்ளே சென்று அனைத்தையும் எடுத்து வந்து கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்து விட்டு, ஆ ரேவதி நீ வந்து சாப்பிடு, நான் அது வரைக்கும் குழந்தைய பாத்துக்கிறேன் என்றான். பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள் ரேவதி. இல்லம்மா, குழந்தைக்கு பால் கொடுக்கற இல்ல, நீ சாப்பிடு என்று கூறிக்கொண்டு அங்கு வந்து வேதாந்திடமிருந்து குழந்தையை தூக்கி கொண்டான். அப்பா பாப்பா என்று வேதாந்த் அழ, நீ வா வேதாந்த், நாம சாப்பிட்ட அப்புறம் பாப்பாவை தூக்கிக்கலாம், நீ சீக்கிரம் சாப்பிட்டா பாப்பாவை நான் உன்கிட்டே கொடுப்பேன் சரியா என்றாள். அப்படியா, அப்ப சரி, சீக்கிரம் சாப்பாடு வைங்க என்று பரபரப்பாக டைனிங் டேபிளிடம் ஓடும் தனது மகனை பார்த்து கொண்டு உள்ளம் மகிழ்ந்த பாலு குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே சென்று வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்க அவனை பரிவோடு பார்த்து கொண்டு வேதாந்திற்கு சாப்பாடு பரிமாறிக் கொண்டிருந்தாள் ரேவதி. அன்றிலிருந்து ரேவதி இரண்டு குழந்தைகளையும் அன்போடு பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். ஆனால் பாலுவிடம் அவள் சற்று தயக்கத்துடனேயே பேசுவதும் பயத்துடன் ஒதுங்கி இருப்பதும் என இருந்தாள். பாலுவும் ஆபீஸில் இருந்து வந்து குழந்தைகளுடன் விளையாடுவதும் அவர்களை வெளியே அழைத்துச் செல்வதும் என இருந்தாலும் தன்னுடன் சகஜமாக பேசாமல் சற்று தயக்கத்துடனேயே இருக்கும் ரேவதியை அவன் எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக இருந்தான். அவனுடைய இந்த அன்பான அக்கறையான குணத்தை பார்த்த ரேவதிக்கு அவன் மீது மிகவும் மரியாதை ஏற்பட்டது. அண்ணன் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இரண்டாவது திருமணத்துக்கு சம்மதித்தாலும் தனக்கு வரப்போகும் கணவன் தன்னை மட்டுமின்றி தன் குழந்தையும் எப்படி ஏற்றுக்கொள்வான், அவனால் தன் பிள்ளைக்கு எப்படிப்பட்ட இடையூறுகள் வருமோ என்று அஞ்சி அவளுக்கு பாலுவின் இந்த அரவணைப்பு மிகவும் தைரியத்தை அளித்தது. இருந்தாலும் அவன் மனதில் அவன் முதல் மனைவியின் இடத்தை தான் பிடிக்க முடியுமா என்று தயங்கிக் கொண்டிருந்தாள். இந்த எண்ணங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அவளது கடந்த கால வாழ்க்கையில் இடம்பெற்றிருந்த அவளது முதல் கணவனின் ஞாபகம் அவ்வப்போது அவள் அடிமனதில் வராமல் இல்லை. அன்று காலை கிச்சனில் டிஃபன் ரெடி செய்து கொண்டிருந்த ரேவதியை மெதுவாக அழைத்துக் கொண்டு வந்தான் பாலு. அவன் குரலை கேட்டு பட்டென திரும்பிய அவள் அவன் கையில் இருந்த பேக்கை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். ரேவதி, இந்தா இந்த புடவையை கட்டிட்டு கிளம்பு என்று அந்த பேக்கை அவளிடம் நீட்டினான். தயக்கத்துடன் அதை பார்த்து கொண்டிருந்த ரேவதி அமைதியாக அதை வாங்கி கொண்டாள். சற்று நேரத்தில் அந்த புடவையை கட்டி கொண்டு தலை நிறைய பூவை வைத்துக் கொண்டு அவள் வர இதற்குள் குழந்தைகளுக்கு புது துணிகளை போட்டு தானும் தயாராகி கொண்டிருந்த பாலு அவளை பார்த்ததும் சற்று நேரம் அமைதியாக நின்றான். பிறகு அனைவரையும் காரில் அழைத்து கொண்டு புறப்பட்டான். எங்க கூட்டிட்டு போறாரு? ஒருவேளை ஏதாவது கல்யாணத்துக்கு இல்ல ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறாரா? அப்படின்னா இன்னைக்கு முகூர்த்த நாளும் இல்லையே. இல்ல இல்ல இருக்காது. ஒருவேளை எங்கேயாவது சினிமாக்கு போறோமா? அதுக்கெல்லாம் கூடவா யாராவது புது பட்டு புடவெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க? ஒருவேளை இன்னைக்கு இவரோட பிறந்த நாளா? அடடா, அப்படின்னா நான் காலையிலேயே விஷ் பண்ணிருப்பனே, தெரியாம போச்சே. ஒருவேளை குழந்தை வேதாந்துக்கு பர்த்டேவா? அப்படின்னா அவர் அவனை விஷ் பண்ணிருப்பாரே. இருக்காது, அவருக்கு தான் பிறந்த நாளா இருக்கும். ச்சே, அவர் புடவை கொடுக்கும் போதே கேட்டு இருக்கலாம். அவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? நம்ம பார்த்து பார்த்து இவ்வளவு செய்யறோம், நம்ம பிறந்த நாள் கூட இவளுக்கு தெரியல பாரு. அட்லீஸ்ட் புடவை கொடுக்கும் போது கூட கேட்கல பாரு. என்ன நெஞ்செழுத்தக்காரின்னு என்ன தப்பாதான் எடுத்துக்கிட்டு இருப்பாரு போல இருக்கு. அதுதான் அமைதியா வர்றாரு, பாவம். சரி, கோவிலுக்கு போனதும் நாம அங்க வச்சு அவருக்கு விஷ் பண்ணிடுவோம் என்று மனதில் நினைத்து கொண்டு வந்தவளுக்கு கார் நின்றது கூட தெரியாமல் யோசனையோடு அமர்ந்திருக்க, ரேவதி வாமா என்ற குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள். காரை விட்டு இறங்கி வெளியே நின்று கொண்டிருந்தான் பாலு. வேதாந்த் அவன் அருகில் நின்று கொண்டிருக்க ரேவதி சுற்றி அந்த இடத்தை பார்த்தாள். அது ஒரு அழகான மலைக்கோயில் என்பதை தெரிந்து கொண்டாள். சந்தேகமே இல்ல, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுதான் என்று மனதில் நினைத்து கொண்டு காரில் இருந்து இறங்க அவள் கையில் இருந்த தனுஜாவை தூக்கி கொண்டு அங்கிருந்த கடைக்கு சென்ற பாலு அர்ச்சனை தட்டை வாங்கி கொண்டு கடகடவென உள்ளே செல்ல அவன் பின்னால் வேதாந்தும் ரேவதியும் சென்றனர். அர்ச்சனை முடிந்து பிரசாதத்தை வாங்கி கொண்டு வெளியே வந்து பிராகாரத்தில் அமர்ந்த ரேவதிக்கு மனதில் ஒரே குழப்பமாக இருந்தது. என்ன, இவருக்கு பர்த்டேனா இவர் பேருக்கு தானே அர்ச்சனை பண்ணிருக்கணும், அதை விட்டுட்டு சாமி பேருக்கு தானே அர்ச்சனை பண்ணாரு. அப்ப இவருக்கு பர்த்டே இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வேதாந்த் கிட்ட கேட்டுக்கலாம் என்று பாலு பிரசாதம் வாங்க வெளியே சென்றதும் வேதாந்திடம் கேட்டு இன்று பாலுவின் பிறந்த நாள் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு சற்று நிம்மதியடைந்தாள். இருந்தாலும் அவன் திடீர் என்று இன்று கோவிலுக்கு வரவும் அவளுக்கு புது புடவை எடுத்துக் கொடுக்கவும் என்ன காரணம் என்று அறிய அவள் மனது குழம்பிக் கொண்டிருந்தது. அன்று முழுவதும் சற்று சோகமாகவே இருந்த பாலு மறுநாள் காலை எப்பொழுதும் போல் கடகடவென ஆபீஸிற்கு கிளம்பி செல்ல ரேவதியும் அவனிடம் இதை பற்றி கேட்காமல் எப்பொழுதும் போல் அமைதியாக இருந்து விட்டாள். ஒரு வாரம் சென்றது. அன்று ஆபீஸில் இருந்து வீட்டிற்கு வந்த பாலு வீடு விளக்கு கூட போடாமல் இருண்டு கிடப்பதையும் வீட்டு கதவு சாத்தாமல் திறந்தே இருப்பதையும் பார்த்து கொண்டு காரை நிறுத்தி விட்டு பரபரப்பாக உள்ளே வந்தான். அழுது கொண்டிருந்த குழந்தையை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் அவளுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கும் வேதாந்தை பார்த்து, வேதாந்த் அம்மா எங்க என்றான் சந்தேகமாக.
அம்மா உள்ள படுத்துட்டு இருக்காங்கப்பா, பாப்பா அப்ப இருந்து அழறா. நான் ஸ்கூல்ல இருந்து வந்ததும் எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அம்மா திரும்ப உள்ள போய் படுத்துக்கிட்டாங்க. பாப்பா அழறான்னு சொன்னா கூட வெளியில வரமாட்டேன்றாங்க என்றான். குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே சென்ற பாலு ரூம் லைட்டை ஆன் செய்தான். அங்கு கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த ரேவதி அப்பொழுதும் திரும்பவில்லை. அமைதியாக அவளிடம் சென்று அமர்ந்தவன் அவள் தோள்களை லேசாக பிடித்து திருப்பினான். அவளை பார்த்து குழந்தை மீண்டும் அழ ஆரம்பித்தது. முகமெல்லாம் சிவந்து வீங்கி தலை முழுவதும் கலைந்து சோர்ந்திருந்த அவளை பார்த்து அதிர்ந்த பாலு, என்னம்மா என்னாச்சு? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? எனக்கு ஒரு போன் பண்ணிருக்கலாம் இல்ல? என்னம்மா என்ன வயிறு ஏதாவது வலிக்குதா? இல்ல ஃபீவர் ஏதாவது என்று பரபரப்பாக அவள் நெற்றியில் கையை வைத்தான். சற்று நகர்ந்து கொண்ட ரேவதி இல்ல என்று தலையை ஆட்டினாள். அப்ப வேற என்ன பிரச்சனை, எதுக்கு இப்படி அழற என்றான் பதட்டமாக. அவன் கையில் இருந்த குழந்தையை பார்த்துவிட்டு மீண்டும் முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். இதற்குள் குழந்தை மீண்டும் விம்ம ஆரம்பிக்க அவளை சமாதானம் செய்து பாட்டில் இருந்த தண்ணீரை அவளுக்கு கொடுத்து ஹாலில் அவளை அமர வைத்து அருகில் இருந்த பொம்மைகளை அவளிடம் கொடுத்தான். அவள் அதை பார்த்து விளையாட ஆரம்பிக்க, வேதாந்த் நீ பாப்பாவை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன் என்று கடகடவென உள்ளே சென்றான். ரேவதி அதே இடத்தில் அமர்ந்து கொண்டு விம்மிக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்று அமர்ந்தவன், இதோ பாரு ரேவதி, உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா? ஒருவேளை உங்க டக்கென கைகளை எடுத்து அவனை பார்த்த ரேவதி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்றாள் மெதுவாக. சரி, அப்ப என்ன பிரச்சனை? உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இல்ல. அப்ப என்னம்மா, எதுக்கு இப்படி அழற சொல்லு என்றான் பொறுமையாக. இன்னைக்கு இன்னைக்கு என்று விம்மினாள். என்னம்மா இன்னைக்கு என்ன? இன்னைக்கு அவரோட நினைவு நாள், அதுதான் அவர் ஞாபகம் என்று மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அவளை சற்று நேரம் பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்த பாலு அவள் அழுகையை நிறுத்தும் வரை அமைதியாக இருந்தான். பிறகு அவள் ஒரு வழியாக சமாதானம் ஆகி அழுகையை நிறுத்த, இதோ பாரு ரேவதி, உன்னோட வாழ்க்கையிலும் சரி என்னோட வாழ்க்கையிலும் சரி முதல் பாதி எப்போ முடிஞ்சு போச்சு. நமக்குன்னு வந்த அந்த முதல் உறவு நம்மளை விட்டு போயிடுச்சு. ஆனா அவங்க மூலமா நமக்கு கிடைச்சிருக்கிற அற்புதமான குழந்தைகளை நாம இனி அன்போடவும் பாசமாவும் வளர்க்கணும்னா நாம அந்த பழைய வாழ்க்கையில இருந்து வந்தாதான் முடியும். உனக்கும் சரி எனக்கும் சரி வாழ்க்கையில ஒரு துணையோட அவசியம் என்னன்றது நல்லாவே தெரியும். என் மனைவி இறந்ததும் நான் குழந்தைய எப்படி வளர்க்க போறேன், ஒரு அம்மாவோட அரவணைப்பு இல்லாம அவனை எப்படி பாத்துக்க போறேன்னு ரொம்ப கலங்கிட்டேன். நீயும் அதே போலதான் கலங்கிருப்ப. அதனாலதான் நான் நம்மள போல ஒரு துணையை இழந்து தவிக்கிற ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையை கொடுக்கணும்னு அவளோட குழந்தைய என்னோட குழந்தையா ஏன் வேதாந்துக்கு ஒரு கூட பிறந்த சொந்தமா வளர்க்கணும்னு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுல இருந்து என் அர்ச்சனாவை கொஞ்சம் கொஞ்சமா மறக்கதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஒரு நாள் உனக்கு புது புடவை வாங்கி கொடுத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போனேனே, அது எதுக்கு தெரியுமா என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்தாள் ரேவதி.
அன்னைக்கு அர்ச்சனாக்கு பிறந்த நாள். இனி அவ இடத்துல நீதான் அவளோட அடுத்த உடலா உன்னை பாக்குறேன். நீ வேதாந்த் கூட பாசமா பழகிறத பார்த்து நான் அர்ச்சனாவே வேற ஒரு உடம்பு எடுத்து வந்துட்டாளோன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீயும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ட்ரை பண்ணணும். இது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது. தனுஜா இனி என்னத்தான் அப்பாவா நினைக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு கருத்து தெரிஞ்சு நான் அவ அப்பா இல்லைன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா அதை விட வேதனை வேற எதுவுமே இல்ல. அவ அதை மறக்கணும்னா அது உன்கிட்டதான் இருக்கு என்று எழுந்து வெளியே சென்றான். அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த ரேவதியின் மனதில் அவன் பேரில் மிக்க மரியாதை கூடியது. அதோடு அவன் பேரில் இனம் தெரியாத அன்பும் ஏற்பட்டது. அன்றிலிருந்து பாலுவிற்கு பிடித்தாற்போல் அவள் அனைத்தும் செய்ய ஆரம்பித்தாள். அவன் மனதில் தான் முழுவதும் இடம் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் முழுவதும் நிறைந்தது. அவள் பாலுவிடம் இயல்பாக பேச ஆசை கொண்டாலும் அவளது தயக்கம் மட்டும் அளவிடவில்லை. இதை மாற்றிக்கொள்ள அவள் பிரயத்தனப்பட்டாலும் அவளால் முடியவில்லை. அன்று ஆபீஸ் விஷயமாக சென்னை சென்ற பாலு தான் திரும்பி வர இரண்டு நாட்கள் ஆகும் என்று சொல்லிவிட்டு சென்றான். அன்று சனிக்கிழமை என்பதால் வேதாந்த் பள்ளிக்கு விடுமுறை இருந்தது. பிள்ளைகளை வீட்டில் வைத்துக் கொண்டு சமைத்து முடிப்பதற்குள் ரேவதி களைத்து களைத்து விட்டது. மதியம் இருவருக்கும் சாப்பாடு கொடுத்து தூங்க வைத்து விட்டு தானும் படுத்த அசதியில் தூங்கிவிட்டாள். சற்று நேரத்தில் குழந்தை அலறும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தவள் அலறிக்கொண்டு உள்ளே சென்று பார்க்க அங்கு பாத்ரூமில் பாத் டப்பில் வேதாந்த் ஆட்டம் போட்டு கொண்டிருக்க தனுஜா உடல் முழுவதும் நனைந்திருந்தது. அந்த ஈரத்தால் அவள் நடுக்கத்தில் அலறி கொண்டிருந்தாள். கடகடவென வேதாந்தை தூக்கி ஒரு அடி வைத்து கீழே இறக்கிவிட்ட ரேவதி குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே சென்று இருவருக்கும் உடைகளை மாற்றி தலையை துவட்டினாள். அன்று இரவு வேதாந்த் தூக்கத்தில் பிதற்ற பதட்டமாக அவனை தொட்டவள் அதிர்ந்தாள். கடவுளே, குழந்தைக்கு உடம்பெல்லாம் கொதிக்குதே, அவர் வேற ஊர்ல இல்ல, இப்ப போய் இவனுக்கு உடம்பு முடியலன்னா அவர் என்னை என்னென்ன நினைப்பாரு? நான் குழந்தைய சரியா கவனிச்சுக்கலன்னு என்ன தப்பெடுத்துக்க மாட்டாரா? நான் வேற அவன் அடிச்சிட்டனே, பாவி, ஏன் தான் நான் கோவப்பட்டனோ? அவனுக்காகத்தான் நான் கோவப்பட்டேன். ஆனாலும் அம்மா இல்லாத குழந்தைய சித்தி கொடுமைப்படுத்திட்டான்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. கடவுளே என்று பதறினாள். மறுநாள் மாலை வீட்டிற்கு வந்த பாலு வீடு அமைதியாக இருப்பதை பார்த்து பதட்டத்துடன் உள்ளே செல்ல அங்கு ரேவதி வேதாந்திற்கு பிரெட்டை பாலில் தொட்டு ஊட்டி கொண்டிருந்ததும் அவன் அருகில் மருந்து மாத்திரைகள் இருப்பதும் பார்த்து பதறிக்கொண்டு ஓடினான். வேதாந்த், என்னப்பா என்னாச்சு என்று அவன் பதற, அப்பா பாப்பாவும் நானும் நேத்து தண்ணியில விளையாடிட்டு இருந்தோமா, அப்ப அம்மா வந்து ஒரு அடி கொடுத்து என்னையும் பாப்பாவையும் தூக்கிக்கிட்டு போய் வேற ட்ரெஸ் எல்லாம் மாத்துனாங்க. அப்புறம் நைட்டு எனக்கு உடம்பெல்லாம் ஒரே வலி வந்துடுச்சு. அப்புறம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் இப்பதான் எழுந்தேன் என்றான். ரேவதி திரு திருவென விழித்து கொண்டிருந்தாள்.
பாலு அமைதியாக ரேவதியை பார்த்துவிட்டு எழுந்து வெளியே சென்றான். அட கடவுளே, அவர் என்ன தப்பாதான் எடுத்துக்கிட்டாரா? நான் குழந்தைய அடிச்சதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் தண்ணியில விளையாட அவனை மட்டும் நான் அடிச்சதா எடுத்துக்கிட்டாரா? கடவுளே, நான் கொடுமைக்காரி இல்ல. இவருக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது? என்கிட்ட பேசாம போறாரே, என்ன தப்பாதான் எடுத்துக்கிட்டாரு போல இருக்கு. எவ்வளவு நல்ல மனுஷன், அவர்கிட்ட நான் ஒரு கொடுமைக்காரன்னு பேரை வாங்கணுமா? என் குழந்தைய அவர் தன்னோட குழந்தையா நினைக்கும் போது நான் மட்டும் வேற்றியமா நினைக்கிறேன்னு அவர் என்ன தப்பா எடுத்துக்கிட்டாரா? அவர் அன்னைக்கு கூட என் மனைவி இடத்துல உன்னை நினைக்கிறேன், வேதாந்துக்கு அம்மாவா உன்னை நினைக்கிறேன்னு சொன்னாரே. உன் குழந்தைக்கு நீ நான் தான் அப்பான்னு சொன்னாரே. அப்படிப்பட்டவர் இனிமே எப்படி நடந்துப்பாரு என்று யோசித்து யோசித்து மிகவும் நொந்து போனாள். அமைதியாக எழுந்து வெளியே சென்றவள் பாலு குளித்து முடித்து விட்டு வேறு உடைகளை மாட்டிக்கொண்டு சோஃபாவில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்து, என்னங்க சாப்பாடு என்று தயங்கினாள். அவளை நிமிர்ந்து பார்த்தவன் அமைதியாக எழுந்து சென்று டைனிங் டேபிளில் அமர்ந்தான். தட்டை வைத்து அதில் சாப்பாடை பரிமாறிய ரேவதியின் கைகள் நடுங்குவதை பார்த்த பாலு அமைதியாக அவளை பார்த்து அருகில் இருந்த சேரில் அமர சொன்னான். அவள் அமர்ந்ததும் சாதத்தை பிசைந்து அவளுக்கு ஊட்டினான். இவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த துக்கத்தை எல்லாம் வெளியில் கொட்டிய ரேவதி பட்டன அவன் தோள்களில் சாய்ந்து கதறி அழ ஆரம்பித்தாள். என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நான் வேதாந்த வேணும்னு அடிக்கல, அவன் தண்ணியில தண்ணியில என்று விம்மினாள். ஏய் ரேவதி, இங்க பாரு இங்க பாரு, அழாதம்மா, இந்தா தண்ணி குடி என்று அவளுக்கு தண்ணீர் கொடுத்து சேரில் அமர வைத்தான். அவள் சற்று அழுகை நிறுத்தியதும், என்னங்க நான் நேத்து வேலை அசதியில கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், அப்ப குழந்தைங்க என்று மேலும் விம்ம, சரி சரி எனக்கு எல்லாம் புரியுது, எதுக்கு இப்படி சங்கடப்படுற? இல்லைங்க, நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு. நான் உன்னை தப்பா நினைச்சேன்னு உன்கிட்ட சொன்னனா? அப்ப நீங்க வந்ததும் என்கிட்ட பேசாம. ரேவதி, நீ குழந்தைய அக்கறையா பார்த்ததாலதான் அவனுக்கு இப்படி ஒரே நாள்ல உடம்பு சரியாகி இருக்குமா? உன்னை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு, நைட்டெல்லாம் நீ தூங்காம அவனை கிட்ட இருந்து பார்த்துருக்கன்னு. அந்நேரம் நைட்டு ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போய் வந்து எவ்வளவு சிரமப்பட்டிருப்ப. நைட்டெல்லாம் தூங்காம இருந்து அவனுக்கு மருந்து கொடுத்து பார்த்திருக்கேன்றது உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது. நான் வந்த உடனே உன்னை பார்த்தேன், நீ ரொம்ப டயர்டா இருந்த, கண்டிப்பா நீ சாப்பிட்டு இருக்க மாட்டேன்னு எனக்கு உன்னை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் குளிச்சுட்டு நானே சமையல் செய்யலான்னு கடகடன்னு போனேன். ஆனா நீ சமைச்சு வச்சிருந்த. இந்த அலுப்புலயும் நீ எனக்காக சமைச்சு வச்சிருக்கிறத பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அமைதியா உட்காந்துட்டேன். அவ்வளவுதான். சரி, முதல்ல நீ சாப்பிடு. ஆமா, குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தியா என்றான். என்னங்க, நான் வேதாந்த அடிச்சது தப்பே இல்ல. அம்மா குழந்தைய அடிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? பசங்களை அடிச்சுதான் வளர்க்கணும், அதுதானே தாயோட கடமை. ரேவதி, நீ அனாவசியமா பயப்படாத. கொடுமைப்படுத்துற தாய்க்கும் அக்கறையில் அடிக்கிற தாய்க்கும் எனக்கு வித்தியாசம் தெரியுமா என்றான். அவனை அன்போடு பார்த்த ரேவதி, அப்ப என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையே? இல்லவே இல்ல என்று அவளை அணைத்து கொண்டான்.
கடவுளே, இப்படிப்பட்ட நல்லவரோட என் வாழ்க்கை இனி என் ஆயுள் புறா தொடரணும் என்று மனதார அந்த இறைவனை வணங்கினாள். மீண்டும் அவள் வாழ்க்கை அந்த அன்பு தோட்டத்தில் அழகாய் மலர்ந்தது. இத்துடன் மலர்ந்த வாழ்க்கை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.